ஈகிள் அண்ட் கோ குடும்ப உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான மாலை வணக்கம்.
மாலை வணக்கம் சார்.
நல்லா கிளாப் பண்ணுங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
நல்லா
ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 14வது மாத குழுக்கள் முதல் பாகம் ஆரம்பிச்சு, ஸோ 14 13 மாதங்கள் மிக சிறப்பாக நடத்தி, ஸோ உங்களுக்கான கிஃப்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய முக்கியமான நாள். எப்படின்னாக்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 13 மாசத்துல 13,000 கட்டியிருப்பாங்க. பட் இந்த மாசங்கிறது 14வது மாதம். இப்போ மாசம் மாசம் 1000 கட்டி 14 மாசத்துல நீங்க 14,000 கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னாக்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க ஒரு பவுன் கோல்டு சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஒரு பவுன் கோல்டு சொல்லியிருக்கோம். நம்ம அந்த சீட்டை ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா 6500 கிராம் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 12,000 போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு எப்படி சொல்றதுன்னா ஒரு மிகப்பெரிய இந்த டைம் கிடைக்கும் போது மிகப்பெரிய அவங்களுக்கு அமௌண்ட் கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பவுன் மதிப்பு கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா போல வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நம்ம டீலர் கிடைக்கும் போது, ஸோ அந்த அதிர்ஷ்டசாலியை தான் இப்போ நம்ம பார்த்து இருக்க போறோம். இப்போ அந்த குரூப் ஸ்டார்ட் பண்ண போறோம். இது வரைக்கும் முதல் மாதம் ஆரம்பிச்சு 13 மாதங்கள் நம்ம சொன்ன மாதிரி பிரைஸ் கொடுத்துருக்கோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நம்ம அந்த ஒரு பவுன், அதாவது ரேட்டு கூட போனாலும் நம்ம எதுவும் தள்ளி வைக்கிறதா கிடையாதுங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு கிராம சேர்த்து நம்ம மொத்தமாக எடுத்து வச்சிருக்கோம். ஏன்னா ஒவ்வொரு நான் இதை சொல்லணும்னு நினைச்சேன். ஒவ்வொரு மாதம் நம்ம ஃபண்டு வரும்போதும் முன்னாடியே நம்மளுக்கு தெரியுங்கனால நம்ம என்ன பண்றோம்னா அதுக்கான தேவையான அமௌண்ட் வாங்கி வச்சாச்சு எப்பயுமே அப்படிங்கிறது தான். ஸோ அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு கிராமா வாங்கி நீங்க பார்த்தீங்கன்னா 8 கிராம் நகை உங்களுக்கு ரெடியா இருக்கு. ஸோ இந்த அதிர்ஷ்டசாலியை இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
ஓகே சார், சந்தோஷம். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கம்பெனியுடைய dealer sir, admin madam mister Raja madam, please இந்த welcome stage. So இந்த வாய்ப்பை நடுவராக இருந்து நம்மளுக்கு நடத்தி கொடுத்ததுக்கான நம்ம கலைசுந்தர சார் கூப்பிடுறோம். சார் ப்ளீஸ் இந்த ஸ்டேஜ். சார் வந்து பார்த்தீங்கன்னா டீலரா இருக்கணும். நீங்க எந்த குழுக்கும் தவறாம வந்துட்டு இருக்காங்க. சார் நல்லா குலுக்கி விட்டுருங்க. ஓகே, முதலாம் பாகத்தின் சரி, முதலாம் பாகத்தின் 14வது மாத குலுக்கல் ஒரு நபருக்கு மட்டும் நம்ம பிரைஸ் போட்டிருக்கோம். ஸோ அந்த ஒரு அதிர்ஷ்டசாலியை இப்போ நம்ம பார்க்க போறோம். நல்லா குலுக்கிங்க சார். மேடம் பிரேமதி மேடம் போயிட்டு உங்க கையால ஓகே நல்லா காமிங்க. ஸோ மொத்தம் ஆமா, குலுக்கி நல்லா நல்லா கலக்கி விட்டு உங்க கையால ஒரு சீட்டு எடுத்துருங்க.
எல்லாரோட சீட்டு நீங்க தான். ஒரு சீட் எடுத்து நல்லா குலுக்கி விடுங்க.
14ஆம் மாதம் குலுக்கல் லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முதலாம் பாகத்தின் 14ஆம் மாத குலுக்கல்ல ஒரே ஒரு நபர் மிகப்பெரிய வெற்றியாளராக போறாங்க.
1027 சார்.
1027.
1027.
1027.
Sarvesh Thanjavur டீலர் ஆல்வின் சார் அவங்க பணம் கட்டல.
ஆஹா,
ஒரு
எப்படி மிஸ் பண்ணிட்டாங்க பாருங்க.
கட்டல. பாருங்க எப்படி போயிடுக்குது. நல்ல வாய்ப்பு.
ஆல்வின் சாரா?
Alvin sir team
10:27
Sarvesh பேரு, தஞ்சாவூர் தான்.
சர்வீஸ். ஓஹோ, 10:27 சார். அவங்க வந்து பேமெண்ட் கரெக்டாக விட்டுனாங்க. அடுத்தது ரெண்டாவது சீட் எடுக்கிறாங்க.
15:52.
15:52, சாரி 22, 15:22.
5 22.
22. ரேணுகா அரியலூர் டீலர் வடிவேல் பணம் கட்டியிருக்காங்க.
வா, ஓகே, சந்தோஷம். ஏன்னா இந்த டீம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு. ஓகே சார், ரொம்ப சந்தோஷம். ஸோ 14 மாசத்துல இப்போ வந்து ஒரு பவுன் காயின் அடிச்சாங்க. நம்ம தலைவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிருக்கோம். Thank you sir, சந்தோஷம்.
அப்படி இந்த அதை சொல்லி இதை உள்ள 10:27 அவங்க அக்கா நம்பர் பணம்
அதை சொல்லி உள்ள போட்டுங்க சார். சார் 10:27 அவங்க பணம் கட்டலை, அதுக்காக திரும்ப அந்த நம்பரை உள்ள போறேன்.
10:27.
அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா 1.25 லட்ச ரூபாய்க்கு பைக் இருக்கு, தயவு செய்து கட்டிடுங்க. Okay sir, okay, thank you.
அதிர்ஷ்டம் இருந்தும் விட்டுட்டாங்க பாருங்க.
Thank you sir.
இந்த ஒரு மாசம் தான் கட்டலையாப்பா?
ஒரு மாசம் தான் கட்டல, இந்த மாசம் கட்டல.
10:22 ஏன் நம்பர்.
10:22 உங்க நம்பரு.
அப்படிங்களா?
அதுக்கும்.